Hi everyone, welcome to Rincy's K-drama world. இன்னைக்கு எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபோர் எபிசோட்ஸை பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் புரியும். இன்னைக்கு நம்ம பிளட்டி ஃப்ளவரோட எபிசோட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடோட எண்டிங்லேருந்து காட்டுறாங்க. நியூஸில் வந்துட்டு இந்த மாதிரி லியோ கியோம், அதாவது நம்ம ஹீரோ வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண அந்த பையன் வந்துட்டு குணமாயிட்டான், அவனுக்கு எல்லா ப்ராப்ளமே சரியாயிடுச்சு, டாக்டர்ஸே ரிப்போர்ட்டை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. இதை தான் நியூஸில் சொல்லிட்டு இருக்காங்க. கேஸ் வந்துட்டு வேற மாதிரி போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதில் ஹீரோயின் வேற அதை நினச்சே பார்த்துட்டு இருக்கா, எப்படி இவங்க எல்லாமே கனெக்ட் ஆகுறாங்கன்ட்டு. அவளோட சீஃப் வந்து சொன்னதையும் யோசிச்சு பார்க்குறா, என்ன மெடிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷனான்னு அவர் ஒரு நக்கலாக சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த ஹீரோ வந்து சிரிக்கிறத காமிக்கிறாங்க. அங்கேருந்து கட் பண்ணி அந்த கடைசி சீனில் வந்து அந்த சிஇஓ வருவார்ல, சிஇஓ வந்துட்டு இந்த லாயர் கிட்ட பேசுகிறாரு, வக்கீல் கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் அவனோட கேஸை வந்து எடுத்து நடத்துனதுக்கு ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு அட்டார்னியாக தான் பண்ணேன், என்னோட கிளைண்ட்டுக்கு கரெக்டாக தான் நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லும் போது அவர் ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. இந்த மாதிரி அவனை கன்வின்ஸ் பண்ணி எங்களோட மெடிக்கல் சென்டருக்கு வர வைங்க, நான் வந்து அவருக்கு ஒரு தனி ஃபெசிலிட்டியே ப்ரொவைட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக ஹெல்ப் பண்ணுறேன்
அப்படின்னு சொல்லும் போது நம்ம வக்கீல் வந்து யோசிக்கிறாரு, நீங்கள் ஏன் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, நான் ஏன் அவனை கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்கும் போது உங்கள் பொண்ணுக்காக தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவன் சொன்னோன்னே இவர் ஆஃப் ஆயிடுறாரு.
சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடுறான். இங்கே கட் பண்ணி நெக்ஸ்ட் டே எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ரிப்போர்ட்டர் சொல்கிறாரு, இந்த மாதிரி அவனுக்கு பயங்கரமாக சப்போர்ட் கிடைக்கிது அப்படின்னு சொல்லும் போது நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணும், ஆமாம் ஃபாரின் நியூஸ்லேயே அவன் பேர் தான் அதிகமாக இருக்குது, எனக்கு இந்த தழும்பை வந்து சரி பண்ண முடிஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எனக்கு இது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு அவ காமிச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ரிப்போர்ட்டர் சொல்றாரு, நம்ம ஹேர் க்ரோத்துக்கான ஒரு கடை போட்டோம்னா பயங்கரமா ஃபேமஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வக்கீல் வந்துட்டு அவங்க பேசுறதெல்லாம் எதுவும் கண்டுக்காம அவர் கிளம்புறாரு. கிளம்பி வெளியே போகும்போது உடனே ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. கேஸ் உங்களுக்கு சாதகமா வரப்போகுதுன்னு அது இதுன்னு கேட்கும் போது இவங்க ரிப்போர்ட்டரா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் வந்துட்டு அவங்கள மறைச்சிக்கிறாங்க. இவர் வந்து போயிடுறாரு நம்ம வக்கீலு. அங்கேருந்து கட் பண்ணி இந்த பொலிட்டீஷியன் அப்புறம் அந்த டிவி ஸ்டேஷன்காரரு அதுக்கப்புறம் இவங்க சீஃப்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அங்கே ஹீரோயின் வந்தோடனே ஹீரோயின் என்ன இவ்வளோ லேட்டாக வந்திருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு கேஸோட ஸ்டேட் என்ன, என்ன இப்படி ஆக போகுது, டெத் பெனால்ட்டி கிடைக்காதாட்டிருக்கேன்னு அந்த பொலிட்டீஷியன் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து ஹீரோயின் சொல்ற, எனக்கு கிட்ட வேற ஒரு லீட் இருக்கு, கண்டிப்பா அதை வச்சு ஏதாச்சும் நான் பண்ண பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சிரிச்சுக்கிட்டே சொல்றா. அதுக்கப்புறம் இவர் வந்து ஓவரா பேசிட்டு இருக்கனால அவ இல்ல நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆச்சு, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போறா. போகும்போது இது வந்துட்டு ஜெயிச்சா அது நான் ஜெயிச்சதா தான் அர்த்தம், நம்மன்னு சொல்லிட்டு நீங்க என்ன எல்லாத்தையும் கூட்டு சேர்க்கிறீங்க, அதே மாதிரி என்கிட்ட ஏதாச்சும் கேட்கணும்னா நீங்க என்னோட ஆஃபீஸ்க்கு வாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு வாங்க, எனக்கு எப்ப ஃப்ரீயா இருக்கோ அப்ப நான் உங்களை மீட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போனோன்னே எல்லாத்துக்கும் பயங்கர கோவம் வந்துருது. இந்த பொலிட்டீஷியன்லாம் முறைக்க ஆரம்பிச்சிடுறாரு. இந்த பொண்ணு என்னப்பா இப்படி பேசுதுங்கிற மாதிரி அங்க இருக்கிற மூணு பேருமே பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சீஃபும் வந்துட்டு ஒரு சைட்ல டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா நம்ம அந்த டிவி ஸ்டேஷன் ஆளு மட்டும் சிரிக்கிறாரு. அப்புறம் கட் பண்ணி கோர்ட்ல கேஸ் வரதை காட்டுறாங்க. எல்லா மக்களும் போராட்டம் பண்ணிட்டே இருக்காங்க. ரிப்போர்ட்டர்ஸும் இவங்க கிட்ட கேட்டுக்கிட்டே கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்க. அங்கிருந்து உள்ள வந்துட்டு ஹீரோயின் சொல்ல ஆரம்பிக்கிறா, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நடந்தாலும் அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கிறனால எல்லாம் பொழைக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு சென்டென்ஸ் எடுத்து வைக்கிறா. அதுக்கப்புறம் வந்து நம்ம வக்கீல் சொல்றாரு, நம்ம ஹீரோ வந்துட்டு எவ்வளவோ வார்ன் பண்ணாரு, இந்த மாதிரி நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப எடுத்துட்டு போய் நீங்க வேற எங்கேயும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரு. ஆனா இவங்க யாருமே அதையுமே கேட்கல. அந்த லாஸ்டா இருந்த பேஷண்ட்டை கூட இவர் சொன்னாரு, இந்த மாதிரி வேற யாராச்சும் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா பொழைக்க மாட்டாங்கன்னு சொல்லி வார்ன் பண்ணியே அவங்க கேட்காம எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. அதுதான் காரணம் அவர் வந்து இன்னும் அன்கான்சியஸா இருக்கிறதுக்கு. ஹீரோ வந்து எல்லா டைமும் வார்ன் பண்ணியிருக்காங்க, ஆனா இவங்கெல்லாம் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது ஹீரோயின் அமைதியா இருக்கா. இவரால பல பேர் காப்பாத்தப்படுவாங்க, குழந்தைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த மாதிரி கியூர் பண்ண முடியாத நோயினால. இவர் கியூர் கண்டுபிடிச்சு எல்லா பேஷண்ட்ஸையும் காப்பாத்தணும்னு நினைக்கிறது ஒரு குத்தமா, அதுக்கு ஏதாச்சும் வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் அமைதியா ஹீரோயின் இருக்கா. கடைசியா வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இவன் பதினேழு பேத்த கொலை பண்ணியிருக்கான், ஆனா அதுக்கு பதிலா நிறைய பேத்தையும் இவன் காப்பாத்திருக்கான், அத ஒரு கணக்கா நாங்க எடுத்துக்கிறோம். இவன் எத்தனை பேத்த கொலை பண்ணானோ அதுக்கும் அதிகமான பேத்த இனிமே வாழ்நாள் ஃபுல்லா வந்து இவன் காப்பாத்துறது மட்டும்தான் இவனோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு இவரு சொல்றாரு. லைஃப் சென்டென்ஸ் கொடுக்குறாங்க. அந்த லைஃப் சென்டென்ஸ்ல இவன் என்ன பண்ணணும்னா, இவன் வந்து எல்லா பேஷண்ட்ஸையும் காப்பாத்தணும். இவனால முடிஞ்ச அளவுக்கு அந்த கியூரை கண்டுபிடிச்சு குணப்படுத்த முடியாத நோயில இருக்கிறவங்களெல்லாம் காப்பாத்தணும். இவன் லைஃப் ஃபுல்லா இதை மட்டும்தான் பண்ணணுங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் கொலை பண்ணியிருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு இவன் நிறைய பேத்த இறக்கக்கூடிய நிலைமையில இருக்கிற நிறைய பேத்த வந்து இவன் காப்பாத்திருக்கான். அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு இவனும் ஒரு காரணமா இருக்கான். இன்னும் மேலும் மேலும் அந்த மாதிரி இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாம் இவன் காப்பாத்தணும், லைஃப் ஃபுல்லா இவனுக்கு இந்த ஒரு டியூட்டி தான் அப்படின்னு சொல்றாரு ஜட்ஜு. சப்போஸ் இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணாம அதை விட்டு விலகணும் அப்படின்னு நினைச்சா மறுபடியும் அந்த டெத் பெனால்ட்டியை நாங்க கொடுத்துருவோம். இவர் வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குற வரைக்கும் ஓகே, பாக்கலன்னா திரும்ப அதே வந்து டெத் பெனால்ட்டி கொடுத்து ஜெயில போட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஹீரோவும் வக்கீலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, கேஸ் நமக்கு சாதகமாக முடிஞ்சிருச்சுன்ட்டு. அப்புறம் ஹீரோயின் வந்து வெளியே போகும்போது அங்கே ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் நின்றுட்டு கேள்வி கேட்குறாங்க. நான் அவங்க அசிஸ்டன்ட்ஸ் கூப்பிட்டு போயிடுறாங்க. இவன் வந்து இந்த மெடிக்கல் சென்டரோட சிஇஓ வந்துட்டு டிவியில் பேட்டி கொடுத்துட்ருக்கான். அதை வந்துட்டு நம்ம ப்ரொஃபஸரும்
சீஃபும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லாட்ரி பேஸ் பண்ணி நாங்கள் வந்து பண்ணுவோம், நாங்கள் தான் இதை எடுத்து பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கேருந்து கட் பண்ணி இந்த பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. பப்ளிக் சப்போர்ட் வந்து ஹீரோக்கு ரொம்ப நிறையா இருக்கு, அதனால நம்ம இதை கன்சிடர் பண்ணணும்னு சொல்லும் போது இந்த ஆள் மட்டும் கொஞ்சம் ஒத்துக்க மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாம் நம்ம வந்து வக்கீலோட பொண்ணுக்கு தான் ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு. அதுக்கு வந்து இந்த பொலிட்டிஷியன் வந்து அப்படியா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அங்கேருந்து கட் பண்ணி ஹீரோயினும் அவளோட சீஃபும் பேசிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. சீஃப் வந்துட்டு சொல்றாங்க, உன்னை நான் வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போறேன், நேயம்னு ஏதோ ஒரு இடத்துக்கு சொல்றாங்க. ஹீரோயின் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதுக்கப்புறம் நீ பண்ண வேலைக்கு ஒருத்தனை ஒரு டெத் பெனால்ட்டி கொடுக்க வேண்டியவனை போய் அவனுக்கு நல்ல ஃபியூச்சர் அமைச்சு கொடுத்துருக்கா, அப்புறம் வேற என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லும் போது ஹீரோயின் முகமே மாறிடுது. அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி இங்கே நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க. இந்த ரிப்போர்ட்டரு அந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் பேசிக்கிட்டு இருக்காங்க எக்ஸசைஸ் பண்றதை பத்தி எல்லாம். அதுக்கப்புறம் ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவும் வக்கீலும் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வக்கீல் சொல்றாரு, எல்லாம் ஓகே தானே, ஓகேவா இருக்கல்லன்னு சொல்லும் போது இன்னும் என்னால பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ண முடியல, அதுதான் வருத்தமா இருக்குன்னு ஹீரோ சொல்றான். அதுக்கப்புறம் உனக்கு ஒரு குட் நியூஸ் கொண்டு வந்திருக்கேன், இந்த மாதிரி சேம் மெடிக்கல் சென்டர்ல இருந்து அந்த சிஇஓவே வந்து பேசினாரு, உனக்கு தனி ஃபெசிலிட்டேட் கொடுக்குறாராமா, அங்க நீ நல்லபடியா பேஷண்ட்ஸை வந்துட்டு ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப வந்து ஹீரோ சொல்றான், எப்படி இருந்தாலும் மின்சோக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும், நான் மின்சோ தான் ஃபர்ஸ்ட் ட்ரீட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்றான். அவரும் வந்துட்டு அமைதியா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஹீரோ சொல்றான், நீங்க மட்டும்தான் என்னை நம்புனீங்க, யாருமே என்னை நம்பாத சமயத்துல என்னால கியூர் பண்ண முடியும், நீங்க மட்டும் தான் நம்புனீங்கன்னு அவரு ஒன்னும் பேசல. அதுக்கப்புறம் இவன் யோசிச்சுட்டு இருக்கான் இந்த சேயம் மெடிக்கல் சென்டரை பத்தி. ஏன்னா இவரு ரிப்போர்ட் எல்லாம் அங்கிருந்து தான் வாங்கியிருப்பாரு, இவனும் ஒரு கான்டெஸ்ட்ல கலந்து ஜெயிச்சிருப்பான். அதுக்கப்புறம் அந்த ரவுடி பையன் ஒருத்தனை காப்பாத்தினான்னு அவன் வந்து இவனுக்கு வணக்கம் வைக்கிறான். அங்கிருந்து கட் பண்ணி அந்த மெடிக்கல் சென்டரோட சிஇஓவை காட்டுறாங்க. அவரும் இந்த பொலிட்டிஷியனும் பேசுறாங்க. என்னடா இந்த ஆள் இங்கே வந்து இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் நமக்கே ஒரு விஷயம் தெரியுது, அந்த சிஇஓ தான் வந்து வில்லனே. அவனே வந்து இவரை ஒரு மிரட்டு மிரட்டுறான், எங்க அப்பா காலத்துல இருந்து நீங்க தான் வந்து பொலிட்டீஷியனா இருக்கீங்க, அந்த பதவி வேணாம்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஃபெசிலிட்டியே தூக்கி அவன் அந்த கொலகார பையனுக்கு போய் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது அப்படிதான் வந்து பண்ணணும், நமக்கு வந்து பீப்புள் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்ல மாதிரி பேசுறான். நமக்கு லவ் தான் ஃபர்ஸ்ட் முக்கியம், பவர் மணிக்கு மேல ரீஎலெக்ஷன் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு அவன் போறான். இவரே வந்து ஆடி போயிறாரு, என்னடா இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட முகமும் வந்து மாறி போயிடுது. அதுக்கப்புறம் அங்கேருந்து கட் பண்ணி ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோக்கு ஒரு தனி ரூம் இருக்கு. அங்கேருந்து எந்திரிச்சு அவன் வந்து அவனோட வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். அவனுக்கு வெளியில பாதுகாப்புக்கு ரெண்டு பாடி கார்டை வேற போட்டிருக்கிறாங்க.
அப்புறம் நம்ம வக்கீலே அவங்க ஒய்ஃபையும் காட்டுறாங்க. வக்கீல் சொல்றாரு, இந்த மாதிரி சே மெடிக்கல் சென்டர் சிஇஓ வந்துட்டு என்கிட்ட கேட்டாரு, அதனால அவனை வந்து நான் அங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன், அவனை கன்வின்ஸ் பண்ண சொன்னனால நானும் கன்வின்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லும் போது இவங்க வந்து டென்ஷன் ஆகுறாங்க. என்ன நீங்க நம்ம பொண்ணுக்கு தான் ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், எதுக்காக தான் இந்த கேஸே எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் டென்ஷன் ஆகுது. அங்கேருந்து கட் பண்ணி அவங்க பொண்ணை காட்டுறாங்க. அவங்க பொண்ணு வந்து அப்பா என்னால பார்க்க முடியல, எனக்கு கண்ணு தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்றான். இவர் வந்து வேகமா வெளியே டாக்டரை தேடிக்கிட்டு ஓடுறாரு. அங்கேருந்து கட் பண்ணி அசிஸ்டன்ட் பொண்ணு வந்துட்டு ட்ரையல் தான் முடிஞ்சிருச்சுல, அவ்வளவுதான் என் வேலைன்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கா. அப்ப வந்து ரிப்போர்ட்டர் சொல்றாரு, என்கிட்ட ஒரு நல்ல கேஸ் இருக்கு, நல்ல அமௌண்ட் கிடைக்கும், இந்த மாதிரி ஹீரோவோட பர்த்ல இருந்து நம்ம எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவோம்னு சொல்லும் போது இவ இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போறா. அப்ப நான் உனக்கு காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது எவ்வளவு தருவீங்கன்னு கேட்கும் போது நைன்டி டென்னு அப்படின்னு சொல்லும் போது ஒழுங்கா கிளம்பிடுங்க அப்படிங்கிறா. அதுக்கப்புறம் வந்து எயிட்டி டுவெண்ட்டின்னும் போது கொஞ்சம் அதிகமானும் போது ஓகே ஃபிஃப்டி ஃபிஃப்டி நம்ம ரெண்டு பேரும் இந்த வேலை நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லும் போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் பொண்ணும் சந்தோஷமா வந்துடுறா. அங்கேருந்து கட் பண்ணி ப்ராசிக்யூட்டர் ஆஃபீஸை காட்டுறாங்க. அந்த அம்மா இன்னமும் வந்து அந்த ப்ரொஃபஸரு அப்புறம் நம்ம ஹீரோக்குள்ள கனெக்ஷனை பத்தி யோசிச்சுட்டு இருக்கா. அவன் வந்து கோமால இருந்தப்ப இருந்த ஒரே ஆள் அவரு தான். அவரு தான் இவனை டெஸ்ட் சப்ஜெக்டா வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பாரு. அதை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம அந்த டிவி ஸ்டேஷன் ஆளு சொன்னதையும் நினைச்சிட்டு இருக்கா. ஹீரோயினோட ரெண்டு அசிஸ்டன்ட்டையும் வேற ஒரு ப்ராசிக்யூட்டருக்கு அசைன் பண்ணியிருக்காங்களாட்டிருக்கு. அவங்களும் கிளம்புறாங்க. ஹீரோயின் வந்து இவ்வளோ நாள் நீங்க எனக்கு பண்ண எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப thanks அப்படின்னு சொல்றா. அங்கேருந்து கட் பண்ணி ஹீரோயினும் சீஃபும் பேசிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. சீஃப் கிட்ட கேக்குறா, உங்களுக்கும் அந்த ப்ரொஃபஸருக்கும் என்ன சம்மந்தம்? நீங்களும் அந்த ப்ரொஃபஸரும் அந்த ஹீரோவும் வந்துட்டு ஒன்னா சம்மந்தப்பட்டிருக்கீங்க, அது என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னும் போது இந்த சீஃப் வந்துட்டு மிரட்டுறாரு. என்ன உங்க அப்பாவுக்கு வந்து நீ பண்றதெல்லாம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அதுக்கப்புறம் நீ இருக்கிற வரைக்கும் ஒரு மாசம் அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போற வழியை பாருங்கிறாரு. அந்த சிஇஓவை காட்டுறாங்க. அவரோட அசிஸ்டன்ட் வந்து இந்த மாதிரி அந்த ப்ராசிக்யூட்டரை வந்து ப்ரொஃபஸரை பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லும் போது ப்ரொஃபஸரை கண்டுபிடிச்சியான்னு சொல்லிட்டு இவன் கேட்கறான். இன்னும் இல்லைன்னு சொல்லும் போது அடுத்த தடவை இந்த ஆன்சர் எனக்கு கொடுக்காதன்னு சொல்றான். இந்த சிஇஓட அசிஸ்டன்ட் வந்து அவனோட அடியாள அனுப்புறான் அந்த ப்ரொஃபஸரை தேடி. அவர் வந்து எப்படியோ எஸ்கேப் ஆகி போயிட்டாரு. இவன் வந்து அந்த வீட்டுல வந்து ஒரு நோட் புக்கை பாக்குறான். அதுதான் அந்த ரெட் கலர் நோட்டு. நம்ம ஹீரோ வந்து ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வச்சிருப்பேன்னு சொல்லுவான்ல, அந்த நோட்டு அங்க இருக்கு. மறுபடியும் நம்ம சிஇஓ தான் காட்டுறாங்க. அங்க ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்ப வந்து எல்லாரும் கேக்குறாங்க, இந்த பொலிட்டீஷியன் வந்து தேவையில்லாம போய் இன்டர்வியூ கொடுத்து வாயை விட்டுட்டாரு, அவரோட பொசிஷனுக்கு வேற யாரையாச்சும் நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணலாம்லன்னு சொல்லும் போது ஹீரோ வந்து கேக்குறான், எதுக்கு அதை பண்ணணும், அவருக்கு வந்து நம்ம பண்ண வேண்டியதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும், அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இன்னொருத்தர், போன வருஷமே நீங்க வந்து இந்த கியூருக்கான ட்ரக்கு ரிலீஸ் பண்றேன்னு சொல்லிட்டு இன்னும் பண்ணவே இல்லை, உங்களோட ப்ராமிஸை நீங்க காப்பாத்தவே இல்லைன்னு அங்க ஷேர் ஹோல்டர்ஸ் மெம்பர்லாம் சொல்றாங்க. நம்ம சிஇஓ என்ன சொல்றான்னா, ஒரு நாய் வந்து ஹண்ட் பண்ண வைக்கணும்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு சாப்பாடு போட்டு தானே ஆகணும். அந்த மாதிரி தான் அந்த பொலிட்டீஷியனும் எனக்கு, அவருக்கு நான் எப்படி பசிக்க விட்டு நான் இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதையெல்லாம் வந்து இன்னொருத்தர் வந்து பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. எனக்கு ஆல்ரெடி ஒரு டவுட் இருந்துச்சு, அந்த டவுட் இந்த சீன்ல கிளியர் ஆயிருச்சு. அது என்னன்னு உங்களுக்கு அந்த சீன் நான் வந்துச்சுன்னா சொல்றேன், இதுக்கப்புறம் இருக்க மூணு எபிசோட்ல. அதுக்கப்புறம் அங்கேருந்து கட் பண்ணி நம்ம வக்கீல காட்டுறாங்க. அவங்க உள்ள இருந்து வெளியே வரும்போது எல்லாம் கேக்குறாங்க, உங்க பொண்ணு உடம்பு சரியில்லாம இருக்கிறனாலதான் இந்த கேஸை எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது கரெக்டா ஹீரோயின் வந்துட்டு அவங்களெல்லாம் ஒரு மிரட்டு மிரட்டிடுறா. அதுக்கப்புறம் வந்து வக்கீல் தான் ஹீரோயினை வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் ஆனதை பத்தி கேட்டு கிண்டல் பண்றாரு. அப்புறம் அந்த ப்ரொஃபஸரை பத்தி நம்ம வக்கீல் கிட்ட கேட்கும் போது, ஆஹ் அந்த ப்ரொஃபஸரை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஹீரோயின் வந்து அந்த ப்ரொஃபஸரும் அந்த சீஃபும் வந்து கனெக்ட் ஆயிருக்காங்க ஒரு கேஸ்ன்னு சொல்லும் போது, நான் தான் உன்னைய சீஃபை நம்பாதன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வக்கீல் சொல்றாரு. ஒரு எம்ப்ளாயி எங்க ஒர்க் பண்ணணுன்ட்டு சாய்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்கும்போது இல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கியே, நான் என்ன பண்றது, நான் என்ன போலீஸான்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இதெல்லாம் வந்துட்டு உங் ஹீரோவோட கனெக்ட் ஆயிருக்குன்னு சொன்னா நீங்க பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்றா.
அப்புறம் ஹீரோயின் இறங்க வேண்டிய இடம் வந்தோடனே இறங்கிக்கிறா. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலயும் அந்த டிஸ்பிளேல எல்லாம் நியூஸ் ஓடிட்டு இருக்கு. இந்த மாதிரி லாட்ரி பேஸ் பண்ணி தான் வந்து
எடுக்க போறாங்க, பேஷண்ட்ஸை செலக்ட் பண்ண போறாங்கங்கிறத அதை நம்ம வக்கீலும் பாக்குறாங்க, நம்ம ஹீரோயினும் பாக்குறா. அப்புறம் தான் வந்து ஹீரோயினுக்கு இன்னொரு விஷயமும் தெரிய வருது. இந்த கனெக்ஷனை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கா, அந்த ப்ரொஃபஸருக்கு இவங்க எல்லாத்துக்கும் இருக்கிற கனெக்ஷனு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வக்கீல் வண்டியில போயிட்டு இருக்கும் போது ஒரு கால் வருது. அவங்க ஒய்ஃப் வந்துட்டு அழுகுறாங்க. இவர் வந்து வேகமா போறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அந்த லிஸ்ட்ல வந்து மின்சோவோட பேரே இல்லையேன்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். நம்ம வக்கீல் வந்து ஓடி போயிட்டு என்ன ஆச்சு மின்சோக்குங்கும் போது மின்சோ ரொம்ப சீரியஸா இருக்கான்னு வக்கீலோட எக்ஸ் ஒய்ஃப் சொல்றாங்க. அங்கேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோயின் வந்துட்டு சிஇஓவை மீட் பண்ண போயிருக்கிறத காட்டுறாங்க. அப்புறம் நம்ம ஹீரோ வந்து ரெண்டு பாடி கார்ட்ஸ் ஒரு ரூம்குள்ள கூட்டு போறாங்க.
எதுக்கு கூட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ப்ரொஃபஸர் வந்திருக்காரு ஹீரோவை பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் மின்சோவை காட்டுறாங்க. மின்சோ ரொம்ப சீரியஸா இருக்கா. அவளை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் இங்க ஆல்டர்னேட்டிவா காமிச்சிக்கிட்டே இருக்காங்க.
இங்க ஹீரோயின் வந்துட்டு அந்த பழைய கேஸை பத்தி கேட்க வரா. எதுவா இருந்தாலும் தயங்காம கேளுங்கன்னு சொல்லிட்டு சிஇஓ சொல்றான். அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரொஃபஸர் கேக்குறாரு எப்படி இருக்கேன்னு கேட்கும்போது கொஞ்சம் போர் அடிக்குது, மத்தபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்றான். அவரு வந்து எதையோ வந்து க போன்ல இருந்து காட்டுறாரு. அதையும் அவன் பார்த்துட்டு ஒரு மாதிரி சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க.
டாக்டர் சொல்றாரு, இனிமே வந்து மின்சோக்கு எப்ப வேணாலும் வலிப்பு வரலாம், அதே மாதிரி வந்து அவருக்கு மறக்கிற வியாதியும் வந்துரும், நீங்க தயாரா இருந்துக்கோங்கன்னு சொல்லும் போது ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்க ஹீரோயின் வந்துட்டு கேக்குறா, அந்த ப்ரொஃபஸருக்கும் உங்களுக்கும் எப்படி பழக்கம்னு கேட்கும் போது, எங்க அப்பா சேர்மனா இருந்தப்ப அவர் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் இங்கே தான் வேலை செஞ்சாரு அப்படின்னு சொல்றாரு. ஆமா உங்க அப்பா தானே அந்த ப்ரொஃபஸர் ஸ்டெம் செல்ஸோட எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லி சொல்லும் போது, ஆமா அவரு தான், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இன்க்யூரபிள் டிசீஸ்க்காக மருந்து கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க, ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹீரோயினுக்கு அந்த உறுத்திட்டு இருந்த அவங்க சீஃபோட கேஸை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி டெஸ்ட் சப்ஜெக்ட்ஸா வந்துட்டு நீங்க யூஸ் பண்றவங்க யாருக்கிட்டையும் நீங்க கன்சர்ன் கேட்காம பண்றீங்களாட்டிருக்கேன்னு கேட்கும் போது நம்ம சிஇஓவோட முகமே மாறுது. கடைசியா வக்கீல் வந்து ஃபீல் பண்றதை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து எதையோ பார்த்து சிரிக்கிறத காட்டி இந்த எபிசோட இதோட முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். பாய்.